மகன் சொன்னான், தந்தையே, எப்போதும் கொந்தளித்து ஆர்ப்பாட்டம் செய்யும் கடல் இன்று மிகவும் அமைதியாக இருக்கிறது. அதனால்தான் இந்த கொண்டாட்டம் என்றான். தந்தை சந்தோஷத்தோடு, வானில் பறவைகள் எந்த திசையில் பறக்கின்றன பார் என்று கேட்டார். மகனும் பார்த்து விட்டு இன்ன திசையில் பறக்கிறது என்று சொன்னான். உடனே அவர், மகனே, பெரும் ஆபத்து வரப்போகிறது. இந்த கடல் இப்படி அமைதியாய் இருந்து இப்படி பறவைகள் திசை மாறிப் பறந்தால் பெரும் புயல் ஏற்படும். இது வித்தியாசமான கடல். பல மைல் தூரம் அலை பொங்கி வரும். உடனே உன் மன்னனிடம் சென்று படைகளை அப்புறப்படுத்தச் சொல் என்று சொன்னார். மகனும் விரைந்து மன்னனிடம் சென்றான். மன்னா, ஆபத்து! திடீரென ஒரு அசரீரியான குரல், உடனே உங்கள் வீரர்களை ஓடச் சொல்லுங்கள், இல்லையென்றால் கடல் கொந்தளிப்பில் நீங்கள் அனைவரும் மாட்டிக் கொள்வீர்கள் என்றது. அதனால் நீங்கள் உடனே உத்திரவிட வேண்டும் என்று சொன்னான்.
Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க.